அதாவது இப்போ நம்ம அறிஞ்ச வகையில் தங்களை சூப்பர் முஸ்லீம் ஏதாவது சூப்பர் சலஃபின்னு சொல்லி கொண்டு இருக்கிறவங்க தங்களுக்கான ஒரு கொள்கை இதுதான், வழி இதுதான் என்று டோட்டலாக வெச்ச மாதிரியான ஒரு வழியை நாங்கள் பார்க்கலை. ஆனால் சில சகோதரர்கள் மார்க்கத்தில் பேணுதலாக இருக்கக்கூடியவங்க, பேணுதலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுறவங்க, மார்க்கத்தை படிக்கணும் என்கிற ஆசைப்படுறவங்க, சைத்தான் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விதமாக வந்து மக்களை குழப்புவான். அவங்க மார்க்கத்தில் ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த ஆர்வத்தில் அவங்க பார்வை எப்படி போகுதுன்னு சொன்னால், உதாரணமாக அவங்க நல்ல தாடி வச்சுக்கிறாங்க, பார்க்குறவங்களாம் பார்க்குறாங்க, இவர்கிட்ட தாடி இல்லை, என்ன மார்க்கம் இவங்க அண்ட் அடுத்தவங்களை இந்த குறைச்சி மதிப்பிட்டு பார்க்குற ஒரு நிலையை அவங்கள்ட்ட வருது. ஆடையில் மிக பேணுதலாக இருக்கிறாங்க. அவங்க கரண்டைக்கு மேலே க கரண்டைக்கு கீழே உடுக்க மாட்டாங்க, அதில் நல்லா ஒசத்தி உடுக்குறாங்க. யாராவது ஒருவரை பார்க்குறாங்க, அவருடைய ஆடை கரண்டை கீழே இருக்குது, பிழையை சொல்லலாம் பிள்ளைன்னு சொல்லி உடனே அதை வச்சு அவர் என்ன மட்டம் எடுக்கிறாங்க, பெரிய ஆக்கள்னு சொல்கிறாங்க மார்க்கத்தில், இவங்கள்ட்ட மார்க்கம் இல்லை என்று அந்த ஆக்களை இஹ்திகார் பண்ணுறது, கேவலமாக பார்க்குறது. இப்போ இதனூடாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், அவங்கள அறியாமலே அவங்கள வந்து சைத்தான் வந்து ஒரு பெருமைக்குள்ளே கொண்டு போய்த்து, நான் தான் பேணுதலானவன், லா துசக்கு அம்புசக்கும் என்கிற உங்களை நீங்களே சுத்தப்படுத்தி கொள்ளாதீங்கிற அந்த வரையறையை தாண்டி போகிற மாதிரி நிலைமை. உலமாக்கள் இப்போ இவங்க வெளிப்படையாக பார்க்கக்கூடிய அடையாளங்கள் இல்லாத உலமாக்கள், அவங்கள்ட்ட இல்ம் இருந்தாலும் அவங்கள இல்மை ஏற்றுக்கொள்ளாத ஒரு போக்கு, அவங்கள மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு போக்கு, இந்த மக்களை விட்டு ஒதுங்கி வாழக்கூடிய ஒரு போக்கு, மக்களோட சகஜமாக பேசி பழகாத ஒரு போக்கு, தங்களுக்கு கொண்டு ஒரு தனி வலையை வழி வச்சு கொண்டு மக்களோட சேர்ந்து வாழ்கிற வழிமுறையை விட்டு போகிற இந்த மாதிரியான சில செய்தி சில விஷயங்களில் தீவிரமாக போகிற சில சகோதரத்தில் உருவாகுது. அப்படி சைத்தான் வந்து அது அது நல்லவங்களை இந்த ரூட்டில் வந்து கெடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் இருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டியிருக்குது. அவங்க சிலர் அடையாளப்படுத்திட்டு இவங்க தான் அறிஞர்கள், இவங்களை தவிர வேறு யாருமே அறிஞர்கள் இல்லை, இவங்களை தவிர வேறு யார்கிட்டையும் நாங்கள் மார்க்கத்தை எடுக்கக்கூடாது என்கிற மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு போகிறாங்க. சில நேரங்களில் அவங்க நினைக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து மார்க்கத்தில் அறிவுள்ளவர்களாக இருந்தாலும் மன்ஹஜில் அதை மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்துகிற போது கடைபிடிக்கக்கூடிய வழிமுறைகளில் ஓரளவு தீவிர போக்குள்ளவங்களாக இருக்கிற சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இந்த இவங்களை நாங்கள் கையாள வேண்டியிருக்குது. அவங்கள்ட்ட நிறைய ஹைர் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் தான் வாழ வேணுங்கிற பேசிக் இருக்கும். அவங்கள கொஞ்சம் நாங்கள் நிதானப்படுத்துகிற, ஏன்னா அவங்க மார்க்கத்தை விட்டு போகணுங்கிற நோக்கத்தில் உள்ளவங்களாக இருக்க மாட்டாங்க. அவங்கள வச்சு முடிஞ்ச வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களோட பேசி அவங்களுக்கு அடிப்படைகளை கொடுக்க முடியுமா என்கிற முயற்சியை செய்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ்.